ராஜா மேல அவ்வளவு கோவத்துல இருக்காங்க அவங்க. ஏன்னா அவங்க
நடிகர் விஜயினுடைய தமிழக வெற்றி கழகத்துக்கு ஒரு ஸ்போர்ட்ஸ் மேனா ஊடகத்துல பேசினாரு.
ஓட்டு எல்லாமே திமுக எதிர்ப்பு ஓட்டு எல்லாமே நாம் தமிழர்களுக்கு தான் போகுது சார்.
ஆமா, கடுமையாக இறங்கி வேலை பார்க்கணும்.
பார்த்தே ஆகணுங்களா? இந்த முறை சீட்டு கொடுக்குறாங்களான்னு தெரியலைங்க சார்.
ஆமா,
அது
கட்சியில இருந்தே தகவல் சொல்றாங்க, அண்ணன் இந்த முறை வந்து சிவகங்கையில தான் நிக்கிறாரு, ஜெயிக்கிறாரு அப்படின்னு சொல்லி.
சொல்றாங்க. ஓகே, சரிங்க சார்.
அரசியல், புலனாய்வு, சினிமா, ஆன்மீகம், இலக்கியம், மருத்துவம், வணிகம், மோசடி என எல்லா தகவல்களுடன் தமிழகத்தின் மையப்பகுதியில் இருந்து மாதம் இருமுறை வெளியாகும் நம் angusam இதழ் உங்கள் இல்லம் தேடி வர ஆண்டு சந்தா ரூபாய் 500 மட்டுமே. தொடர்பு எண் 94888 42025. angusam செய்தி, மக்களுக்கான செய்தி.
angusam பார்வையாளருக்கு வணக்கம். 2026 தேர்தல் கள நிலவரம் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். தற்போது கள நிலவரம் குறித்து பேசுவதற்காக நம்மிடம் பேராசிரியர் நெடுஞ்செழியன் சார் வந்திருக்கிறார். வாங்க அவரோடு பேசுவோம். வணக்கங்க சார்.
angusam நேயர்களுக்கு வணக்கம். tamilnadu சட்டமன்ற தேர்தல் 2026 கள நிலவரம் என்னும் இந்த நிகழ்ச்சியில இன்னைக்கு பார்க்க இருக்கக்கூடிய மக்களவை தொகுதி சிவகங்கை. இந்த சிவகங்கை தொகுதிக்கு மக்களவை தொகுதிக்கு உட்பட்ட திருமயம், ஆலக்குடி, காரைக்குடி, திருப்பத்தூர், சிவகங்கை, மானாமதுரை தனி இந்த 6 சட்டமன்ற தொகுதிகளிலும் 2021 பதிவான வாக்குகளின் விவரங்கள், 2024 மக்களவை தேர்தலில் இதே சட்டமன்ற தொகுதிகளில் பதிவான வாக்குகளையும் நம்ம வந்து ஒப்பிட்டு பார்த்து 2026 கள நிலவரம் யாருக்கு வாய்ப்பாக இருக்குது என்பதை சொல்வதுதான் இந்த நிகழ்ச்சியினுடைய நோக்கம்.
ம் ம் நோக்கம். ம்
2024 மக்களவை தேர்தலில் சிவகங்கையில திமுக கூட்டணியில காங்கிரஸ் கட்சியின் சார்பில் வெற்றி பெற்றவர் கார்த்திக் சிதம்பரம்.
ம்
இவர் இரண்டாவது முறையாக வெற்றி பெற்றிருக்கிறார். முன்னாள் அமைச்சர் ப.
ம்
சிதம்பரத்தினுடைய மகன் என்பது ஒரு குறிப்பிடத்தக்க செய்தியாகும்.
அடுத்த காங்கிரஸ் கட்சி தலைவராகிறதுக்கு முயற்சி அவர் பண்ணிட்டு இருக்காரு இப்போ அவரு.
அப்படிங்களா? சரி சரி.
ஆமா ஆமா, ஒரு தனி அணியை ட்ரை பண்ணிட்டு இருக்காரு அவரு.
4 லட்சம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்
ஆனா இந்த தேர்தலுக்கு முன்னாடி நாமே அங்குசத்துல நிறைய கட்டுரைகள்லாம் வெளியிட்ட போது காங்கிரஸுக்காரவங்களும் திமுக காரவங்களும் மாவட்ட கூட்டங்களை கூட்டி கார்த்திக் சிதம்பரத்துக்கு சீட்டு கொடுக்காதீங்க அப்படி தீர்மானங்கள்லாம் நிறைவேற்றினாங்க.
ம் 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 இல்ல, அது இந்த கார்த்தி சிதம்பரம் தனி நபருக்கான விமர்சனம் தான் அது. ஏன்னா அவரு தனி ட்ராக்ல அவர் போறாரு.
ம் ம் ஆமா
அவர் என்ன சொல்றது, ஒரு அறிவு சார்ந்த உலகத்துக்கு போற மாதிரி அவர் பேசுவார். எல்லாத்தையுமே பேசுறதுனால கொஞ்சம் கீழே களத்துல இறங்கி மக்களோட இறங்கி வேலை செய்யறதுக்கு வேலை செஞ்சாதான் அது வந்து மக்களுக்கு செல்வாக்கு. இது வந்து கட்சிக்காக விழுந்த ஓட்டு தான் அப்படின்னு நம்ம பார்க்க முடியுது இது நமக்கு.
ஆமா ஆமா. அதனால கார்த்திக் சிதம்பரம் வெற்றி வந்து ஒரு குறிப்பிடத்தக்க வெற்றி தான், ஆச்சரியப்படத்தக்கூடிய வெற்றி தான்.
ஆச்சரியப்படத்தக்க வெற்றி. இப்ப இது வேணா நம்ம சொல்லலாம், திமுகக்காக போட்டது, காங்கிரஸ்க்காக போட்டது, அவருக்காக போட்டது நம்ம சொல்லலாம்னு நினைக்கிறேன் நான் அதை.
ஆமா ஆமா ஆமா.
சரிங்க சார், சரிங்க.
வாக்குப்பதிவு விவரங்கள் பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் கார்த்தி சிதம்பரம் 4,27,000 வாக்குகள், அதிமுக சேவியர் தாஸ் 2,22,000 வாக்குகள், பாஜக தேவநாதன் யாதவ் 1,95,000 வாக்குகள்.
ம் ம் இவர் தானே சார் இந்த வின் டிவி அதிபர், இப்ப மோசடி வழக்குல சிறையில இப்ப இப்போ வரைக்கும் இருக்கிறாரு.
ஆமா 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 சிறையில் இருக்கிறாரு, இருக்கிறாரு.
ஏகப்பட்ட பிரச்சனை சார் இவர்கிட்ட.
ஆமா, ஒரு கல்வியாளர்னு சொல்லிக்கிட்டு நிறைய
கல்வியாளர், ஒரு கம்யூனல் யாதவர்கள் கட்சின்னு ஒரு கட்சியை வச்சிருந்தாரு அவரு. அது அவங்களுக்கான கட்சியை ஒன்று வச்சிருந்தாரு.
ஓஹோ.
நிறைய பிரச்சனையை சொல்றாங்க சார் அவர்கிட்ட சொல்றாங்க சார் அவரு.
ஆமா.
ம்
அப்புறம் நாம் தமிழர்ல வி எழிலரசி 1,63,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்
இதுல குறிப்பிடத்தக்க செய்தி என்னன்னா, இன்னொரு செய்தி, சிவகங்கை தொகுதியில தான் வந்து நாம் தமிழர் மிக அதிகமான வாக்குகள் பெற்ற முதல் தொகுதி.
ம் ஓஹோ ஹோ
1,63,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
அதிகமான ஓட்டு வாங்கியிருக்கு.
அதிகமான ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க.
சரிங்க.
மக்களவை தேர்தலில் திமுக கூட்டணி 2,05,000 வாக்குகள் கூடுதலாக வாங்கியிருக்கிறாங்க.
ம் ம் ம்
சட்டமன்ற வாரியாக பார்க்கிற போது 2021 திருமயம் சட்டமன்ற தொகுதியில பதிவான வாக்குகளின் விவரம், திமுக எஸ் ரகுபதி இப்போது அமைச்சராக இருக்கிறவர் வெற்றி பெற்றிருக்கிறாரு.
ம் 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 அமைச்சர்.
இரண்டாவது முறையாக அவர் வெற்றி பெற்றிருக்கிறாரு.
ம்
அதிமுக PK Vairamuthu தோல்வி அடைஞ்சிருக்கிறாரு.
ம்
வாக்குப்பதிவின் விவரம் பார்த்தோம்னா திமுக 71,000 வாக்குகள், அதிமுக 69,000 வாக்குகள், நாம் தமிழர் 11,000 வாக்குகள், அமமுக 1,503 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம் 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 ம்
இங்கு திமுக கூட்டணி கூடுதலாக பெற்ற வாக்குகள் சட்டமன்றத்துல 1,382 வாக்குகள் தான் வாங்கியிருக்கிறாங்க.
இப்போ குறைந்த ஓட்டுல இப்போ இங்கே அமமுக இங்கே தனித்திருந்ததுல கொஞ்சம் ஓட்டு போயிருச்சு.
ஆமா. ம்
ஏன்னா ஏடிஎம் போனோம்னா ஏடிஎம்கே ஜெயிச்ச இடம் போல இருக்கு. அந்த வைரமுத்து வந்து போன மாதிரி ஜெயிச்சிருப்பாரு போல இருக்கு.
ம் ஆமா.
அப்ப இப்போ அமமுக தனித்திருந்ததுனால தான் இந்த டிஃபரன்ஸ். ஏன்னா 1500 1000 ரொம்ப கடுமையான இதாக தான் இருந்திருக்கும் அது இதுக்கும்.
ஆமா, 300. கடுமையான போட்டியில தான் ரகுபதி வெற்றி பெற்றிருக்கிறாரு.
இருந்தாலும் அமைச்சராக இருக்கிற ஒரு சீனியர் போஸ்ட்டுங்கிறதுனால அதிமுக வந்து ஒரு நல்ல ஒரு அமைச்சர் போஸ்ட்.
ஆமா
இப்போ கூடுதலாக கூட இப்போ துரைமுருகன் ஒரு போஸ்ட் அவருக்கு கொடுத்துருக்காங்க.
ஆமா ஆமா, கனிம வளங்கள் எல்லாம் வந்திருக்கிறாங்க.
ம் சரிங்க சார்.
அதே போல 2024 மக்களவை தேர்தலில் திருமயம் சட்டமன்ற தொகுதியில பதிவான வாக்குகள் திமுக 65,000, அதிமுக 40,000, பாஜக 19,000, நாம் தமிழர் 24,000 வாங்கியிருக்கிறாங்க.
ம் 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 ம்
இங்கு தனித்து நின்ற அதிமுகவும் பாஜகவும் வாங்கிய வாக்குகளை இணைத்து பார்த்தோம்னா அது 59,000 வாக்குகள் வருது என்று சொன்னால் கூட வந்து இங்கு வந்து திமுக கூட்டணி மக்களவை தேர்தலில் 6,000 வாக்குகள் வந்து கூடுதலாக வாங்கியிருக்கிறாங்க.
ம் கூடுதலாக வாங்கி ம் ம்
அதனால 2026 சட்டமன்ற தேர்தலில் திருமயம் தொகுதியில திமுகவுக்கு வெற்றி வாய்ப்பு உள்ளதாக கள நிலவரத்தை தக்க வைக்க வாய்ப்பு இருக்குது.
தக்க வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ம் ம்
அடுத்து ஆலங்குடி தொகுதி, இதுவும் ஒரு மந்திரி தொகுதி தான்.
ம் ம்
2021 ஆலங்குடி சட்டமன்ற தொகுதியில திமுகவின் சார்பில் வெற்றி பெற்றவர் சிவ வி மெய்யநாதன் வெற்றி பெற்றிருக்கிறாரு.
ம் ம்
அதிமுகவில் தர்ம தங்கவேல் தோல்வி அடைஞ்சிருக்கிறாரு.
ம்
பதிவான வாக்குகளின் விவரம் திமுக 87,000 வாக்குகள், அதிமுக 62,000 வாக்குகள், நாம் தமிழர் 15,000 வாக்குகள், அமமுக 2,924 வாக்குகள்.
ம் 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 ம்
சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணி 25,000 வாக்குகள் கூடுதலாக பெற்றிருக்குது.
ம்
2024 மக்களவை தேர்தலில் ஆலங்குடி சட்டமன்ற தொகுதியில பதிவான வாக்குகள் திமுக 69,000 வாக்குகள், அதிமுக 37,000 வாக்குகள், பாஜக 19,000 வாக்குகள், நாம் தமிழர் 24,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம் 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 ம்
தனித்து நின்ற அதிமுகவும் பாஜகவும் வாங்கிய வாக்குகளை இணைத்து பார்த்தோம்னா 56,000 வாக்குகள் வருது என்று சொன்னாலும் கூட இங்க திமுக கூட்டணி மக்களவை தேர்தலில் 13,000 வாக்குகள் வந்து கூடுதலாக பெற்றிருக்கிறாங்க.
ம் கூடுதலாக இருக்கு. குறைஞ்சிருக்குது இருந்தாலும் திமுகக்கான.
ஆமா, அதிமுகவுடைய இடம் ஒரு 10,000 கிராஸ் பண்ணிட்டாங்கன்னா வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது.
ம் ம் வாய்ப்பு இருக்கு.
5 என்று சொன்னாலும் கூட கொஞ்சம் சிக்கல்கள் இருக்குது.
சிக்கல் இருக்குது இருக்குது இருக்குது. ம்.
2026 சட்டமன்ற தேர்தலில் ஆலங்குடி தொகுதியில திமுக கூட்டணி வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு உள்ளதாக நமக்கு கள நிலவரம் தெரிவிக்குது.
ம்.
அடுத்து காரைக்குடி சட்டமன்ற தொகுதி 2021 காரைக்குடி சட்டமன்ற தொகுதியில காங்கிரஸ் கட்சியின் சார்பில் சா மாங்குடி வெற்றி பெற்றிருக்கிறாரு.
ம்.
பாஜகவினுடைய முன்னாள் தலைவர் எச் ராஜா தோல்வி அடைந்திருக்கிறாரு.
ம். ம்.
வாக்குப்பதிவில் விவரங்கள் என்று பார்த்தோம்னா காங்கிரஸ் 75,000 வாக்குகள், பாஜக 54,000 வாக்குகள், நாம் தமிழர் 23,000 வாக்குகள், அமமுக 44,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம். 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 ம்.
பாருங்க, உங்க காரைக்குடியில அமமுக 44,000 வாக்குகள்.
ராஜா மேல அவ்வளவு கோவத்துல இருக்காங்க அவங்க, எச் ராஜா மேல. ஏன்னா அவங்க அதிமுக கூட்டணி தானே இருக்கிறாரு எச் ராஜா இருக்காரு.
ஆமா ஆமா
அப்ப அவருக்கு எதிர்த்து தான் 44 இந்த இடத்துல அமமுக.
ஆமா
அப்ப வந்து ஓரளவுக்கு அதிமுக பிடிக்காதவங்க அமமுக தான் போறாங்க.
ஆமா, போட இல்ல இல்ல போட மாட்டாங்க.
வேற எங்கேயும் திமுக கூட ஓட்டு போட மாட்டேங்கிறாங்க, போடல. அது அவங்க கட்சி தான் சார்ந்து போகுது.
ஆமா
அது இப்ப எச் ராஜா மேல கடுமையான கோபத்துல இருந்திருப்பாங்க போல இருக்கு.
ஆமா.
அதனாலதான் அவரு
திமுக கூட்டணி சட்டமன்ற தேர்தலில் 21,000 வாக்குகள் வந்து கூடுதலாக வாங்கியிருக்கிறாங்க.
இப்பயாவது ஜெயிச்சிருப்போம்னு நினைச்சிருப்பாரு எச் ராஜா.
ஆமா ஆமா.
வாய்ப்பு இல்லாம போச்சு அவருக்கு. ம்.
2024 மக்களவை தேர்தலில் காரைக்குடி சட்டமன்ற தொகுதியில பதிவான வாக்குகள் திமுக 76,000 வாக்குகள், அதிமுக 32,000 வாக்குகள், பாஜக 42,000 வாக்குகள், நாம் தமிழர் 28,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம். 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 இந்த ஓட்டு எல்லாமே திமுக எதிர்ப்பு ஓட்டு எல்லாமே நாம் தமிழருக்கு தான் போகுதுங்க சார்.
ஆமா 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 ஆமா.
கரெக்டா கன்சிடர் ஆகி போகுது பாருங்க சார் இங்க.
23,000 8,000. அதிமுக பாஜக தனித்து நின்ற வாக்குகளை இணைத்து பார்க்கிற போது 74,000 வாக்குகள் வருது.
ம். ம்.
ஆனா அங்க மக்களவை தேர்தலில் திமுக கூட்டணி 2,000 வாக்குகள் மட்டும்தான் கூடுதலாக பெற்றிருக்கிறாங்க.
கூடுதலா இருக்குது. ம்.
அப்ப அமமுகவினுடைய 44,000 வந்து பாஜகவுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆயிருக்குது.
ம். அப்ப அவங்க வந்து எம்பி தேர்தலுக்கு ஓட்டு போட்டிருக்காங்க, ஆனா எச் ராஜாவுக்கு பிடிக்கல.
அந்த கூட்டணி ஓட்டு போட்டிருக்காங்க, எச் ராஜாவுக்கு பிடிக்கல. அதனாலதான் திமுக கூட்டணி வந்து 2,000 வாக்குகள் தான் கூடுதலாக பெற முடிஞ்சிருக்கு.
பெற முடிஞ்சிருக்கு. நாம் தமிழர் 28,000 ஓட்டு வாங்கியிருக்காங்க. அதே 23,000 இன்னும் கூடுதலா ஒரு 5,000.
28,000 ஓட்டு வாங்கி, ஆமா, ஒரு 5,000 ஓட்டு வாங்கிக்கிட்டாங்க.
அப்ப இப்படிதான் பிரிஞ்சு போகுது அது.
ஆமா ஆமா.
சரிங்க சார், சரிங்க.
அதனால 2026 சட்டமன்ற தேர்தலில் காரைக்குடி சட்டமன்ற தொகுதியில திமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு இருப்பதாக கள நிலவரம் தெரிவிக்குது.
ம். ம்.
அடுத்து திருப்பத்தூர் சட்டமன்ற தொகுதி 2021 திருப்பத்தூர் சட்டமன்ற தொகுதியில திமுகவின் சார்பில் வெற்றி பெற்றவர் KR Periyakaruppan இப்ப மந்திரியா இருக்கிறாரு.
ம். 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 ஆமா.
4 முறை வெற்றி பெற்றிருக்கிறாரு.
ம்.
அதிமுகவில் வந்து அதிமுகவின் செய்தி தொடர்பாளராக இருந்த மருது அழகராஜ் தோல்வி அடைஞ்சிருக்கிறாரு.
ம்.
இந்த மருது அழகராஜ் ஒரு மாசத்துக்கு முன்னாடி நடிகர் விஜயினுடைய தமிழக வெற்றி கழகத்துக்கு ஒரு ஸ்போர்ட்ஸ் ஃபேனா ஒரு ஊடகத்துல பேசினாரு.
எழுதி கொடுக்கறதுக்கு ஆள் இல்லையா சார்?
அப்படிங்களா?
ஆமாங்க சார். அதுக்காக அவரை வந்து முயற்சி பண்ணியிருக்காங்க சார் அவங்க.
ஓஹோ.
அவரும் அதுக்கான, ஏன்னா அவர் வந்து வேற வழி இல்லைங்க சார். அவரு
ஆனா தொடர்ந்து அவரு வரல வரல தொடர்ந்து வரல.
வருவார் சார். சார் எழுதி கொடுக்குறவங்க வெளில பேசணும் அவசியம் இல்லை சார்.
ஓஹோ.
அது மாதிரியா இருக்குங்க சார்.
மருது அழகராஜ்
ம். ம். ஆனால் மிகச்சிறந்த பேச்சாளர் சார், எழுத்தாளர், பத்திரிகையாளர் சார் அவரு.
பேச்சாளர், எழுத்தாளர், ஆமா, நல்ல வரலாற்று, அதாவது திராவிட இயக்க வரலாறுகளை அறிந்தவர்.
ம்.
திராவிட இயக்க வரலாற்றுல எந்தெந்த தலைவர்கள் முன்னுக்கு பின் முரணா பேசுனாங்க, எப்படி பேசுனாங்க, எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் மாதிரி, கம்ப்யூட்டர் மூலம் மாதிரி கம்ப்யூட்டர்ல போடாம, கம்ப்யூட்டர்ல போட்டு தான் நம்ம பேச முடியும்.
புள்ளி விவரமா. ம். ம்.
மருது அழகுராஜ்கிட்ட கேட்டீங்கன்னா எல்லா தகவலையும் கொடுத்துக்கிட்டே இருப்பார்.
தகவலை சொல்லுவார் அவரு.
அந்த அளவுக்கு.
ஆனா அவரோட பிரச்சனை, அவருக்கான மைனஸ் வந்து இப்படி ஒரு கட்சி சார்ந்து இயங்குனது தான். ஒரு பத்திரிகையாளராக இங்க இருந்தா உண்மையிலே ஒரு ஒரு நல்ல பெரிய மிகப்பெரிய ஆளுமையா வந்திருப்பாருங்க சார் அவரு. இப்போ வந்து அண்டர் கிரவுண்ட்ல ஒர்க் பண்ண எப்பயுமே அப்ப இருந்து இப்போ வரைக்கும் அப்படிதான் இருக்குது சூழல், அப்படிதான் ஆயிடுச்சு. நீங்க ஜெயலலிதா அவங்க மறைவுக்கு அப்புறம் தான் அவரை பத்தி பேச்சே வெளியில அதுக்கு முன்னாடி வரைக்கும் பேசவே இல்லையே.
வெளியே வந்துச்சு. ஆமா ஆமா. இல்ல இல்ல இல்ல, தெரியாது, எனக்கே தெரியாது.
ஏன்னா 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 அவர் தான் பல வேலை செஞ்சிருக்கிறாரு அவர்.
பல பத்திரிகைகளுக்கு வந்து ஆசிரியர் பொறுப்பில் வந்து பொறுப்பாசிரியர் அவரு தான் சார் வேலை பார்த்தவர்.
ம். ஆமா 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 ஆமா. சரிங்க சார்.
நல்ல கவிஞரும் கூட.
அதுதான் சார் சொல்றேங்க சார். அவரோட வாய்ப்பை அவரே கெடுத்துக்கிட்டாருன்னு சொல்றேன் சார். தனித்தன்மையை வந்து அவர் காப்பாத்தாம விட்டுட்டாருங்கிறது தான் இங்க பிரச்சனைங்க சார் அவரு.
சரி, நடிகர் விஜய் கை கொடுப்பாரான்னு பார்ப்போம்.
ம். கையெல்லாம் கொடுக்க மாட்டார் சார். இங்கே வேற சார். சரிங்க சரிங்க சார். அவர் விஜய்க்காக tamilnadu முழுக்க மன்றம் வச்சு பாடுபட்ட கஷ்டப்பட்ட யாரையுமே அவர் கை கொடுக்கலங்கிறது தான் மிக. ஏன்னா அவங்க அப்பாவை ஒதுக்கி வச்ச மாதிரியே பல பேர்த்த ஒதுக்கி வச்சிருக்கிறார் சார் அவரு. அவங்க கட்சியிலேயே அவர் வந்து சேர்த்துக்காரப்ப எப்படி சார் கூட வெளியில இருந்து சேர்த்துக்குவார் அவரு?
சரி, வாக்குப்பதிவில் விவரங்கள் என்று பார்த்தோம்னா திமுக 1,03,000 வாக்குகள், அதிமுக 66,000 வாக்குகள், நாம் தமிழர் 14,000 வாக்குகள், அமமுக 7,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
சரிங்க சார், சரிங்க. ம் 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 ம்
இங்கு திமுக கூட்டணி கூடுதலாக பெற்ற வாக்குகள் வந்து 37,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம் ம்
பெரிய கருப்பன் வந்து ஒரு 4 முறை வெற்றி பெற்றார். ஒரு ப்ராமினன்ட் வின்னர் அப்படிங்கிறது மாதிரி அவர் வந்து வெற்றி பெற்றிருக்காரு.
ம்.
இவர் அதிமுகவிலிருந்து திமுகவுக்கு வந்தவர்.
காமிச்சிருக்கிறாரு. அப்படியா சார்? ஆமாம்.
பெரிய கருப்பன் அந்த ஒரு கூட்டமாக வந்தாங்களா, அது அவர் முக்கியமான ஆளு.
ஆ ஆ ஆமாம். இந்த நலத்துறை அமைச்சராக.
ஆமா, இப்ப இருக்கிறாரு.
ம் ம். இப்போ இல்லைங்க சார்.
கூட்டுறவுத்துறை அமைச்சர்
முன்னாடி இந்து நலத்துறை அமைச்சர் போன பிறகு இருந்தாருங்க சார்.
இருந்தாருங்களா?
ஆமாம்.
இப்போ வந்து கூட்டுறவுத்துறை அமைச்சராக இருக்கிறாரு.
கூட்டுறவுத்துறை. சரிங்க சார், சரிங்க சார்.
2024 மக்களவை தேர்தலில் திருப்பத்தூர் சட்டமன்ற தொகுதியில பதிவான வாக்குகளின் விவரம்: திமுக 77,000 வாக்குகள், அதிமுக 41,000 வாக்குகள், பாஜக 33,000 வாக்குகள், நாம் தமிழர் 27,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம் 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 ம்
தனித்து நின்ற அதிமுக பாஜக வாக்குகளை இணைத்து பார்த்தோம்னா 74,000 வாக்குகள் வருது.
ம் ம்.
மக்களவை தேர்தலில் திமுக கூட்டணி வெறும் 3,000 வாக்குகள் தான்.
34,000 ஓட்டு காணா போயிடுச்சு.
ஆமா, 34,000 ஓட்டு காணாது. இல்ல, 37,000 சாப்பிட்டு ஒரு ஆமா ஆமா 34,000 வாக்கு காணாம போயிருச்சு.
ஆம், 34,000 ஓட்டு காணா போயிடுச்சுங்க சார். திமுக வாங்கின ஓட்டு போயிடுச்சு சார். இவங்க மந்திரி தொகுதி சார்.
மந்திரி தொகுதி வேற.
இவருக்கெல்லாம் என்ன பண்றதுன்னு தெரியலங்க சார்.
ஆமா
மந்திரியா இருந்து என்ன அவங்க சொந்த தொகுதியில ஓட்டு வாங்கி தர மாட்டேங்கிறாங்களே சார். பிரச்சனை அதுதானே சார் அவங்க.
2026 சட்டமன்ற தேர்தலில் திருப்பூர் தொகுதியில திமுக கூட்டணிக்கு ஓரளவுக்கு வெற்றி வாய்ப்பு இருப்பதாக கள நிலவரம் சொல்லுது.
ம் ம்
இதுல வந்து மந்திரி பெரிய கருப்பண்ண கடுமையாக இறங்கி வேலை பார்க்கணும்.
ம் ம். பார்த்தே ஆகணும். இல்லைன்னா இந்த முறை சீட்டு கொடுக்குறாங்கன்னு தெரியலங்க சார்.
ஆமா.
அது வேற. ஆமாங்க சார், நிறைய மந்திரிக்கு சீட்டு இல்லைன்னு சொல்றாங்க சார்.
ஆஹோ.
இந்த முறை சீட்டு இல்லைன்னு திமுக சொல்றாங்க சார். என்ன வாய்ப்பு கொடுப்பாங்க சார். இப்போ 4 முறை எம்எல்ஏ ஆயிட்டார் இல்லைங்க சார் அவரு. அப்புறம் என்ன சார், வேற ஏதாவது கட்சி பொறுப்பு வேலைகள் பார்த்தா கொஞ்சம் நல்லா தான் இருக்கு சார்.
ஆமா ஆமா. அடுத்து சிவகங்கை சட்டமன்ற தொகுதி.
ம்
2021 சிவகங்கை சட்டமன்ற தொகுதியில அதிமுகவினுடைய பெரிய செந்தில்நாதன் வெற்றி பெற்றிருக்கிறாரு.
ம்
சிபிஐல வந்து குணசேகரன் தோல்வி அடைந்திருக்கிறாரு.
ம்
அதிமுக பெற்ற வாக்குகள் 82,000 வாக்குகள், சிபிஐ வந்து 70,000 வாக்குகள், நாம் தமிழர் 22,000 வாக்குகள், அமமுக 19,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம் ம் பாருங்க சார், நீங்க வந்து அமமுக 19,000 ஓட்டு வாங்கியுமே ஏடிஎம்கே ஜெயிச்சிருக்கு சார்.
ஆமா ஆமா, ஜெயிக்க முடியல முடியல முடியல.
ஓட்டை பிரிச்சுமே. இப்போ டிஆர்பி ராஜா மாதிரி ஜெயிக்க முடியல, இவங்க இங்கே ஜெயிக்க முடியல. கூட்டணி கட்சிங்கிறனால முடியாம போயிடுச்சு போல இருக்குங்க சாருங்க.
ஆமா, அமமுக 19,000 ஓட்டு பிரிச்சிருக்குது, நாம் தமிழர் 22,000 பிரிச்சிருக்குது.
ம் ம்
அப்ப அங்க வந்து திமுக கொஞ்சம் வீக்கா தான் இருக்குது.
திமுக வீக்கா இருக்கு, ரொம்ப ரொம்ப வீக்கா தான் இருக்குங்க சார்.
ம்
இதற்கெல்லாம் பொறுப்பு வந்து நம்ம இவர் தான் சார், பெரிய கருப்பன் தான் சார். அவர் தான் பொறுப்புங்க சார் அவரு. சரிங்க சார், சொல்லுங்க.
அதுல அதிமுக கூட்டணி சட்டமன்ற தேர்தலில் 12,000 வாக்குகள் வந்து கூடுதலாக பெற்றிருக்குது.
ம்
2024 மக்களவை தேர்தலில் சிவகங்கை சட்டமன்ற தொகுதியில பதிவான வாக்குகளின் விவரம்: திமுக 66,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க, அதிமுக 37,000 வாக்குகள், பாஜக 39,000 வாக்குகள், நாம் தமிழர் 30,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க சார்.
ம் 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 ம்
இதுதான் வந்து இந்த நாம் தமிழர் வந்து பார்லிமெண்ட் தேர்தலில் ஒரு சட்டமன்ற தொகுதியில மிக அதிகமாக வாங்கிய வாக்கு 30,000 வாக்கு.
ம் எம்பி தொகுதி. ஓ, அதனாலதான் இங்கே சீமான் நிக்கலான்னு
இங்கதான் சீமான் நிக்க போறாரு. இல்ல, அவங்க கட்சியில இருந்தே தகவல் சொல்றாங்க, அண்ணன் இந்த முறை வந்து சிவகங்கையில தான் நிக்கிறாரு, ஜெயிக்கிறாரு அப்படின்னு சொல்லி உறுதியா சொல்றாங்க.
சொல்றாங்க. ஓகே, சரிங்க சார். ம் ம் பாருங்க, அங்க திமுக வீக்கா இருக்குது, கூட்டணி கட்சி நின்று தோத்து போயிருக்கிறாங்க.
ம்
இதெல்லாம் ஒரு காலத்துல பிஜேபி ஓட்டு 39,000 ஓட்டு பிஜேபி ஓட்டு வந்திருக்கு.
இருக்குது இருக்குது.
அவங்க கூட்டணி இல்லைன்னு சொல்லிட்டாரு, தனித்து நிக்க போறேன்னு சொல்ல போறான்னு சொல்றாங்க.
ஆமா ஆமா,
இருந்தாலும் ஓட்டு போடுவாங்க, அவங்களாம் போடுவாங்க.
போடு. இல்ல, எப்போதுமே ஒரு லீடர்ஸுக்கு வந்து போறாங்க. இப்ப அவர் திருவொற்றியூர்ல வந்து பாத்தீங்கன்னா 48,000 ஓட்டு வாங்கியிருந்தாரு சீமான்.
ம் ம் ம்
அல்ல, அந்த லீடர்ஸுக்கு மக்கள் வந்து ஓரளவுக்கு ஒரு மரியாதை கொடுக்குறாங்க. அது பிடிக்குது பிடிக்கல, அவர் நல்லவர் கெட்டவர் என்பதெல்லாம் தாண்டி ஒரு விஐபி அந்தஸ்துக்கு ஓட்டு போடுறாங்க.
ம் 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 சார் லீடு சார், நல்ல பேச்சாளர் சார், அவ்வளோதான் சார். நல்ல லீடர் கிடையாது சார்.
அது சரி.
ம் சரிங்க சார்.
அதிமுக பாஜக இணைந்து பெற்ற வாக்குகள்னு பார்த்தோம்னா 76,000 சார்.
ம் ம்
அதனால இங்க அதிமுக கூட்டணி அதிகம் பெற்ற வாக்குகள் 10,000 வாக்குகள்.
ம்
அதாவது சட்டமன்றத்துல 12,000 வாக்குகள் வந்து அதிமுக லீடு எடுத்திருக்குது.
ம்
மக்களவை தேர்தலில் 10,000 வாக்கு வந்து லீடு எடுத்திருக்கிறாங்க.
இப்போ தோத்து போயிருக்க இடத்துல நல்லா வேலை செஞ்சுருக்கணும், இங்கே செய்யாமே விட்டுட்டாங்க.
ஆமா ஆமா, விட்டுட்டாங்க.
அதான் ஒரு நமக்கு தெரிகிறது வந்து இதுதான்.
ம்
அப்படியே கண்டினியூ ஆகிட்டே தான் இருக்கு அந்த எதிர்ப்பு ஓட்டும். திமுக வீக்கா, திமுகவோ இல்லை காங்கிரஸோ இல்லை கம்யூனிஸ்டோ வீக்கா இருக்குங்கிறதுக்கான உதாரணம் தான் இந்த தொகுதி நமக்கு.
ஆமா
இதை தான் கவனிக்கிறாங்க போல இருக்கு.
ஆமா.
சரிங்க சார், சரிங்க சார்.
அதனால 2026 சட்டமன்ற தேர்தல் சிவகங்கை தொகுதியில் அதிமுகவுக்கு வெற்றி வாய்ப்பு இருப்பதாக நமக்கு கள நிலவரம் தெரிவிக்குது.
ம் சரிங்க சார்.
அடுத்து மானாமதுரை தனி சட்டமன்ற தொகுதி 2021 மானாமதுரை தனி சட்டமன்ற தொகுதியில திமுகவின் சார்பில் வெற்றி பெற்றவர் தமிழரசி வெற்றி பெற்றிருக்கிறாங்க.
ம் ம் ம்
அதிமுக எஸ் நாகராஜன் தோல்வி அடைந்திருக்கிறாரு.
ம்
வாக்குப்பதிவு விவரம் பார்த்தோம்னா திமுக 89,000 வாக்குகள், அதிமுக 75,000 வாக்குகள், நாம் தமிழர் 23,000 வாக்குகள், அமமுக 10,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம் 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 ம்
திமுக கூட்டணி இங்க கூடுதலாக 14,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்
2024 மக்களவைத் தேர்தலில் மானாமதுரை தனித்தொகுதியில பதிவான வாக்குகளின் விவரம். திமுக கூட்டணி 70,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. அதிமுக கூட்டணி 33,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. பாஜக 40,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
வாங்கியிருக்கிறாங்க. ம்.
நாம் தமிழர் 29,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. அதிமுக பாஜக தனித்து நின்று வாங்கிய வாக்குகள் இணைத்து பார்த்தோம்னா 73,000 வாக்குகள் வருது.
ம் ம்.
இங்க வந்து அதிமுக கூட்டணி இல்ல 3,000 வாக்குகள் கூடுதலா வாங்கியிருக்கிறாங்க.
திமுக ரிஸ்க்ல போயிருச்சு.
ரிஸ்க்ல போயிருச்சு.
ஜெயிச்ச தொகுதியை வந்து ஒரு இழுபறியான இடத்துக்கும் கொஞ்சம் ஏதாவது ஏடிஎம்கேக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி மாறி இருக்கிற மாதிரி வாய்ப்பு போகுது.
ஆமா, வாய்ப்பு இழுபறியை தாண்டி வாய்ப்பாக தான் போகுது.
ஓ சரி.
ஏன்னா நாம் தமிழர் 29,000 வாங்கியிருக்கிறாங்க, பாஜக 40,000 வாங்கியிருக்கிறாங்க, அதிமுக 33,000 தனித்தனியா ஒரு தனித்து வாங்கியிருக்கிறாங்க.
ம். ம் ம். ம் ம். ம். அதான் புரியுது சார், புரியுது.
அப்படின் போது அவங்க பலத்தை காட்டுறாங்க.
காமிக்கிறாங்க. ஆ சரிங்க சார், சரிங்க.
அப்படி பார்த்தோம்னு சொன்னா 2026 சட்டமன்ற தேர்தலில் மானாமதுரை தொகுதியில அதிமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு இருப்பதாக கள நிலவரம் தெரிவிக்குது. சிவகங்கை மக்களவைக்கு உட்பட்ட திருமயம், ஆலங்குடி, காரைக்குடி, திருப்பத்தூர் ஆகிய 4 தொகுதியில திமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்புகள் உள்ளது.
ம். ம். சரிங்க சரிங்க.
மீண்டும் ஒரு கள நிலவரத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
அரசியல், புலனாய்வு, சினிமா, ஆன்மீகம், இலக்கியம், மருத்துவம், வணிகம், மோசடி என எல்லா தகவல்களுடன் தமிழகத்தின் மையப்பகுதியில் இருந்து மாதம் இருமுறை வெளியாகும் நம் angusam இதழ் உங்கள் இல்லம் தேடி வர ஆண்டு சந்தா ரூபாய் 500 மட்டுமே. தொடர்பு எண் 94888 42025. angusam செய்தி, மக்களுக்கான செய்தி.